ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம் நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் வந்து இன்றைக்கி வந்து பக்கோடா குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கேங்க. டெய்லி சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, அவியல் இந்த மாதிரி சாப்பிட்டு புதுசாக ஏதாவது குழம்பு வைங்கம்மான்னு சொன்னாங்க. என்ன புதுசாக வைக்கணும்னு சொல்லிட்டு நான் பக்கோடா குழம்பு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையானது என்னென்னா, இந்த பாருங்க, ஒரு கப்பு கடலை மாவு, கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். 1.5 கப்பு போட்டுக்கிடுவோம். இருக்கிற மாவு அவ்வளோத்தையும் போட்டுடலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1.5 கப்பு கடலை மாவு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை கப்பு அரிசி மாவு. இந்த பக்கோடாவுக்கு தேவையான மாவு. இதில் வந்து நம்ம வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். வெங்காயம், 2 பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடி எல்லாம் தட்டி போட்டு பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி போடணுங்க. அந்த பக்கோடா பொரிக்கிறதுக்கு நான் வந்து இந்த பாருங்கள், ஒரு சட்டி ஒன்று காய வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் பக்கோடா பொரித்து எடுக்கிறதுக்கு. இது வந்து பழைய மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சியும் வெள்ளைப்பூடும் நல்லா தட்டி வச்சுருக்கேன் இந்த பக்கோடாவுக்கு. 2 பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் காரத்துக்கு. நான் மிளகா பொடியெலாம் எதுவுமே போடலை. தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த கடலை மாவு, அரிசி மாவு, இந்த வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இந்த பக்கோடாவுக்கு நான் மாவை நல்லா பிணைஞ்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருவோம். சின்ன சின்னதாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்படியே இந்த மாவு அவ்வளோத்தையும் சின்ன சின்னதாக போட்டு நான் பொரித்து எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை திருப்பி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகட்டும். ஆனதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் அப்படியே எடுத்து போட்டுக்கிடுவோம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் போட்டு நான் பொரித்து எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புக்கு தேவையானது நம்ம தாளிக்கலாம். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், கடுகு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை. இந்த குழம்புக்கு தேவையான தக்காளியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கு பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி பக்கோடா நல்லா வெந்து ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுறேன். இது தேங்காய், இஞ்சி, இந்த தக்காளி, வெங்காயம் இவ்வளவையும் அரைச்சி இது குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிடுவோம். இந்த வெள்ளைப்பூடு கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் கொஞ்சம் இந்த வெங்காயத்தோடையே போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த தக்காளியும் போட்டுக்கிடுறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இந்த பாருங்கள், இதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவேன். உப்பு.
குழம்புக்கு நான் உப்பு கம்மியாகவே போடுறேன். இந்த அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதில் அப்படியே நம்ம சேர்த்து கொட்டிக்கிடுவோம். நல்லா வதங்கி இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் புளி ஊற்றலை, அதனால் என்ன பண்ணேன், தக்காளி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டேன். இது வந்து இந்த குழம்பு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தோசை கல் சில நேரத்தில் மக்கர் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரெண்டாக கட் பண்ணி கூட நம்ம நல்லா அந்த கல்லில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு தோசை ஊற்றினா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தக்காளி தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன், வெங்காயமும் யூஸ் பண்ணுவேன். தோசைக்கு இந்த பக்கோடா குழம்பு நீங்களும் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே இட்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் அப்படியே போட்டு தூவி தோசை சுட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இறக்கும்போது கொஞ்சோண்டு புதினா கட் பண்ணி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுக்கிறதுக்குள்ளேயே எடிட்டர் வந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு வேலை இருந்துதான். இந்த பாருங்க, இப்போ சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குது. டெய்லியும் தோசைக்கு சட்னி சாம்பார் தானே நம்ம வைப்போம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இப்படி வச்சு சாப்பிட்டாச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.